அன்பர்களுக்கு வணக்கம். செல்வ வளம் தரும் சித்திரை மாதத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சூரிய பகவான் மேஷ ராசியில் உச்சகதியில் உதயமாகி இந்த உலகத்தை வலம் வர அடியெடுத்து வைக்கும் முதல் நாளே சித்திரை மாதம் முதல் தேதி. உயிரினங்கள் சுபிக்ஷமாக வாழ்வதற்கு உகந்த அவதாரங்கள் சித்திரை மாதத்தில்தான் எடுக்கப்பட்டன. இரண்யனை வதம் செய்ய மகாவிஷ்ணு இந்த மாதத்தில்தான் நரசிம்ம அவதாரம் எடுத்தார். பரசுராமரும் இம்மாதத்தில்தான் அவதரித்தார். மக்களின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப மரண கணக்கு எழுதும் சித்திரகுப்தனும் இம்மாத பௌர்ணமி அன்றுதான் அவதரித்தார். சித்திரை மாத சித்திரை நட்சத்திரத்தில் சிவபெருமான் தங்கப்பலகையில் சித்திரம் ஒன்றினை வரைய அதிலிருந்து சித்திரகுப்தன் தோன்றினாராம். சூரியன் அஸ்தமிக்கும் நேரமும் சந்திரன் உதயமாகும் நேரமும் ஒன்றாக அமையும் உன்னத நாள் சித்ரா பௌர்ணமி. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் சித்திரையில்தான் நடந்தேறுகிறது. 12 முறை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை தரிசிக்கும் பாக்கியம் ஒருவருக்கு கிடைத்தால் அவருடைய தலைமுறைக்கே தோஷம் நிவர்த்தியாகும். அட்சய திருதியை நாளில் தங்கம் மட்டுமல்ல, நாம் வாங்கும் ஐஸ்வர்யம் அத்தனைக்கும் பல்கி பெருகும் என்பது ஐதீகம். இந்த மாதத்தில்தான் இந்திர விழா கொண்டாடப்படுகிறது. சித்திரை 1 தமிழ் வருட பிறப்பு, விஷு புண்ணிய காலம் பிறக்கிறது. இன்றைய தினம் சூரிய பகவானையும் குலதெய்வத்தையும் கனி வகைகளை படைத்து புது பஞ்சாங்கத்துடன் வழிபடுவது சிறப்பு. இதன் மூலம் ஆண்டு முழுவதும் சிறப்பான நாட்களாக அமையும் என்பது நம்பிக்கை. சித்திரை மாதம் அட்சய திருதியில் தங்கம், வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கவும் கௌரி பூஜை செய்யவும் ஏற்ற நாள். தலைமுறைக்கும் செல்வ வளம் பெருகும் இந்த நாளில் நீர்மோர், விசிறி, எள் தானம் நாம் செய்யலாம். சித்திரை சுக்லபட்ச அஷ்டமியில் அம்பிகை அவதரித்ததாக தேவி பாகவதம் கூறுகிறது. சித்திரையில்தான் அம்மன் கோவில்களில் பால் குடங்கள் எடுப்பது, திருவிளக்கு பூஜை செய்வது போன்ற இறை வழிபாடுகளும் நடக்கும். அட்சய திருதியை சித்திரை மாதத்தில் வளர்பிறை காலத்தில் மூன்றாவது பிறை தோன்றும் நாளே அட்சய திருதியை என்று அழைக்கப்படுகிறது. அட்சய திருதியை அன்று நாம் தங்கம் வாங்கினால் இல்லத்தில் செல்வம் குவியும் என்ற ஐதீகம் உண்டு. அனைவராலும் தங்கம் வாங்க முடியும் என்று சொல்ல முடியாது. ஆகையால் ஏதாவது ஒரு பொருளை வாங்கினாலும், மஞ்சள், உப்பு போன்ற பொருட்களை வாங்கினாலும் குடும்பம் செல்வ செழிப்புடன் திகழும் என்பது நம்பிக்கை.
லக்ஷ்மி பூஜை சித்திரை மாத சுக்லபட்ச பஞ்சமியில் லக்ஷ்மி தேவி வைகுண்ட லோகத்திலிருந்து பூமிக்கு வந்ததாக புராணம் சொல்வதால் அன்று லக்ஷ்மி பூஜை செய்தால் செல்வ செழிப்பு ஏற்படும். திருமாலின் நரசிம்ம அவதாரம், பரசுராமன் அவதாரம் நிகழ்ந்ததும் இந்த மாதத்தில்தான். ஆதிசங்கரர், ஸ்ரீ ராமானுஜர் அவதரித்ததும் இந்த நாளில்தான். சித்திரை முதல் தேதி அன்று ஸ்ரீரங்கத்தில் பஞ்சாங்கம் படிக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. சொக்கநாதர் மீனாட்சியை திருமணம் செய்து கொள்ளும் விழாவும் மதுரையில் சிறப்பாக சித்திரை மாதம் நடைபெறுகிறது. சித்ரா பௌர்ணமி அன்றுதான் தேவேந்திரன் சொக்கநாதரை வழிபட்டு பேறுகள் பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றது. கள்ளழகர் விழாவும் மதுரையில் சித்ரா பௌர்ணமி அன்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி அன்று விழுப்புரம் அருகிலுள்ள கூத்தாண்டவர் கோவிலில் திருநங்கைகளுக்கான விழா சிறப்பாக நடைபெறுகிறது. சித்ரா பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்வது மிகவும் விசேஷம், மிகவும் புண்ணியம். காரணம், அன்று அங்கு ஈசனை வணங்க வரும் தேவர்களின் அருளாசியும் அன்றைய தினம் கிடைக்கும் என்பது ஐதீகம். செல்வ வளம் தரும் சித்திரை மாதத்தில் என்னென்ன விரத நாட்கள் உள்ளன, எந்த நாளில் என்னென்ன விசேஷங்கள் கொண்டாடப்படுகின்றன என்பதை பார்க்கலாம். சித்திரை 1 ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டு, விஷு, சஷ்டி விரதம், சபரிமலை நடை திறப்பு. சித்திரை 4 புதன்கிழமை ஸ்ரீராமநவமி. சித்திரை மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஏகாதசி விரதம். சித்திரை 7ஆம் நாள் சனிக்கிழமை மீனாட்சி திருக்கல்யாணம். சித்திரை 8ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம். சித்திரை 10ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி, பௌர்ணமி விரதம். சித்திரை 14ஆம் நாள் சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி விரதம். சித்திரை 18ஆம் நாள் புதன்கிழமை திருவோண விரதம். சித்திரை 21ஆம் நாள் சனிக்கிழமை அக்னி நட்சத்திரம் ஆரம்பம், ஏகாதசி விரதம். சித்திரை 22ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம். சித்திரை 23ஆம் நாள் திங்கட்கிழமை மாதந்தோறும் வரும் சிவராத்திரி. சித்திரை 25ஆம் நாள் புதன்கிழமை அமாவாசை, கார்த்திகை விரதம். சித்திரை மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை சந்திர தரிசனம். சித்திரை 27ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை. சித்திரை மாதம் 28ஆம் நாள் சனிக்கிழமை சதுர்த்தி விரதம். சித்திரை 29ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆதிசங்கரர் ஜெயந்தி. அன்னையர் தினமும் அன்றைய நாள்தான். சித்திரை மாதம் 30ஆம் நாள் திங்கட்கிழமை சோமவார விரதம், சஷ்டி விரதம். ஆக சித்திரை மாதம் முழுவதுமே விசேஷமான நாள் தான். செல்வ வளம் தரும் சித்திரை மாதத்தில் என்னென்ன விரத நாட்கள் என்னென்னைக்குன்னு பார்த்தோம். சித்திரை திருநாள் வசந்த காலத்தின் ஆரம்பமாக கருதப்படுவதால் அன்றைய நாள் மக்கள் உற்சாகமாக கொண்டாடப்படுவது மிகவும் முக்கியம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க நம்மக்கிட்ட இது வேணும் அது வேணும்னு எதுவுமே கேட்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட ஆசையாக அன்பாக இருக்கணுன்றதை மட்டும்தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அவங்க கூட கொஞ்சம் நேரம் உட்காந்து அவங்கக்கிட்ட நம்ம அன்பாக பேசினாலே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த நல்ல நாளில் நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்ட எல்லோரும் உட்காந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கங்க. அதுதான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற மிக சந்தோஷமான பரிசு. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிட்டு பாருங்கள். அதனால் நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சோன்னா பறவைகளும் விலங்குகளும் அதை வந்து குடிப்பாங்க. இது நம்மளால் செய்யக்கூடிய ஒரு சாதாரண விஷயந்தான். இது நம்ம நிச்சயம் செஞ்சு வரணும். பெருசாக செய்கிறது தான் உதவின்னு நினைக்கக்கூடாது. உதவி பெருசோ சின்னதோ அதை பெறக்கூடியவங்க தான் முடிவு பண்ணணும். சின்னதாக இருந்தாலும் நம்ம செய்யணுங்க. நம்ம செஞ்சாதான், நம்ம செய்கிறது நமக்கு வேணால் சின்ன உதவியாக இருக்கலாம், அதை பெறக்கூடியவங்களுக்கு அது பெரிய உதவியாக கூட இருக்கும். சின்னதோ பெருசோ உதவி உதவி தான். தானம் தர்மம் செய்வதால் நம்மக்கிட்ட இருக்க பொருள் ஒரு பொழுதும் குறையாது. அது பன்மடங்காகி நம்மக்கிட்டேயே வரும். தர்மம் பல சமயத்தில் நம்ம உயிரையும் காக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் துணை இருப்பாங்க. இந்த தமிழ் வருட பிறப்பு நம்ம எல்லோருக்கும் சிறப்பாக அமைய என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.